காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி எழுபத்தி இரண்டு. கண்ணனும் சங்கரரும். நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் விஷயம் என்ன? பகவத்பாதாள் கதை கேட்க வந்தோம். எங்கே யாருக்கு பிள்ளையாக பிறந்தார் என்று ஆரம்பிக்காமல் என்னமோ பிரவிற்த்தி நிவர்த்தி என்று ஆரம்பித்து சங்கர அவதாரத்திற்கு பதில் கிருஷ்ணாவதாரத்தில் அல்லவா கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது என்று தோன்றலாம். கிருஷ்ணாவதார காலத்தில் இருந்த சூழ்நிலை முற்றித்தான் சங்கர அவதாரம் ஏற்படுவதற்கு அவசியம் ஏற்பட்டது. கிருஷ்ணாவதாரத்தில் அவர் கொடுத்த வாக்குப்படிதான் இவருடைய அவதாரம் நிகழ வேண்டியதாயிற்று. கிருஷ்ணர் இல்லாமல் ஆச்சாரியால் இல்லை. பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் என்று லோகம் முழுக்க பரப்பியவர் அவர். அவருடைய பிறந்த ஊரில் குலதெய்வமாக இருந்த ஆலய மூர்த்தியே கிருஷ்ணன்தான் என்று சொல்வதுண்டு. இன்றைக்கு ஜெகத்குரு என்று சொன்னால் நம்முடைய ஆச்சாரியால்தான் என்று ஆகியிருக்கிறதென்றால் இவருக்கு முந்தி அந்த விருதை பெற்றிருந்தவர் கிருஷ்ண பரமாத்மாதான். கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் என்று ஸ்தோத்திரம் இருக்கிறது. அந்த ஜெகத்குரு உபதேசித்த கீதைக்கு இந்த ஜெகத்குரு பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக தர்மம் ரொம்பவும் க்ஷீணித்து அதர்மம் மேலோங்கி எழுந்த ஒரு சமயத்தில் நம்முடைய ஆச்சாரியாளின் அவதாரம் ஏற்பட்டு இன்றைக்கும் நாம் அவருடைய சரித்திரத்தை கேட்டு கேட்டு மகிழ்கிறோம் என்றால் இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்படி ஒரு அவதாரம் ஏற்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்று முன்னாடியே வாக்கு கொடுத்தவர் கிருஷ்ண பரமாத்மாதான். எல்லாருக்கும் காதில் விழுந்திருக்க கூடும் அவர் கொடுத்த வாக்கு. தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இதற்கு முந்தின ஸ்லோகமாக அவர் சொன்னது யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். அதாவது எப்பொழுது எப்பொழுது தர்மத்திற்கு ஹானியும் அதர்மத்திற்கு எழுச்சியும் உண்டாகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் என்னையே அவதாரமாக படைத்து கொண்டு வருவேன் என்று சத்தியம் பண்ணி கொடுத்தார். அதை காப்பாற்றத்தான் ஸ்ரீ சங்கர அவதாரம் பிற்பாடு ஏற்பட்டது. இதனாலெல்லாம் அந்த அவதாரத்தை சொல்லிவிட்டு இந்த அவதாரத்தை சொல்வதுதான் பொருத்தம். அவதார கதை கேட்பது இருக்கட்டும், எதற்காக அவதாரம் என்று தெரிய வேண்டுமோ இல்லையோ? அதற்காகத்தான் பிரவிற்த்தி நிவர்த்தி கர்மா ஞானம் பக்தி என்றெல்லாம் சொன்னது. அந்த வழிகள் எல்லாவற்றையும் செப்பனிட்டு கொடுத்து ஜீர்ணோத்தாரணம் செய்வதற்குத்தான் இரண்டு அவதாரங்களும் ஏற்பட்டது. கிருஷ்ண பரமாத்மாவின் காலத்தை விடவும் இந்த வழிகளெல்லாம் சீர்கெட்டு போயிருந்த சமயத்தில் ஆச்சாரியாளின் அவதாரம் ஏற்பட்டு மகத்தான புனருத்தாரணம் பண்ணிற்று. கிருஷ்ணாவதாரத்துக்கு முந்தியும் மத்ஸ்யத்திலிருந்து ராமர் வரை ஏழு அவதாரங்கள் ஏற்பட்டிருந்தன. எட்டாவது அவதாரமான பலராமரும் கிருஷ்ணரின் சமகாலத்தவரே ஆனதால் ராமரோடு நிறுத்தி கொண்டேன். அந்த அவதாரங்கள் பிரவிற்த்தி நிவர்த்திகளை உபதேசிப்பதற்காக ஏற்பட்டவை அல்ல. ஏதோ கொஞ்சம் அவ்வப்போது உபதேசித்தால் கூட அது அந்த அவதாரங்களின் முக்கிய நோக்கமில்லை. ஏனென்றால் அந்த காலங்களில் உபதேசத்துக்காக பகவானே அவதரிக்க வேண்டும் என்னும்படியாக சூழ்நிலை இருக்கவில்லை.
சூரியன், மனு, இக்ஷுவாகு, அப்புறம் அவன் வம்சம் என்று கர்மயோகம் அது பாட்டுக்கு தொடர்ச்சியாக நல்ல முறையில் போய்கொண்டிருந்தது என்று பகவான் சொன்னது போலவே ஞான யோகம், பக்தி யோகம் ஆகியனவும் ஞான பரம்பரை, பக்தி பரம்பரை வழியாக குரு சிஷ்யாள் என்று சீராக அந்த காலங்களிலெல்லாம் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தன. ஜனங்களெல்லாம் பொதுவாக நல்ல வழிகளிலேயே போய்கொண்டிருந்தார்கள். அப்போதெல்லாம் அவதாரங்கள் ஏன் ஏற்பட்டன என்றால், அசுரர் ராட்சசர் என்ற இனங்கள் ஆதிக்கத்துக்கு வந்து கொடுமைப்படுத்திய சமயங்களில் அவர்களை அழிப்பதற்காகத்தான் இந்த சம்ஹார கிருத்தியம் ஆன பின் ஜனங்கள் நிர்பயமாக பழையபடி நல்ல வழியிலேயே போய்கொண்டிருப்பார்கள். சாக்ஷாத் ஈஸ்வரனே மெனக்கெட்டு உபதேசம் பண்ணுவதற்கென்று அவதரிக்க வேண்டும் என்று இல்லாமல் மகான்கள் மூலம் அது நடந்து கொண்டிருந்தது. ஜனங்கள் அவரவர் மனப்பான்மைக்கேற்ப எந்த யோகமோ அதில் பிரவிற்த்தி நிவர்த்திகளில் ஒன்றில் போய்கொண்டிருந்தார்கள். ஞானத்தின் பெருமை தெரிவதற்காகவே அவ்வப்போது பகவானும் தத்தர், ஹம்சர் முதலான அவதாரங்களின் மூலம் உபதேசங்கள் செய்தாலும் இதற்காக ஈஸ்வர சக்தியை விசேஷமாக கை கொள்ள வேண்டியிருக்கவில்லை. ஏதோ ஒன்று ரொம்பவும் சிதிலமானால்தான் அதை தூக்கி நிறுத்தி பழையபடி பலமாக நிறுத்துவதற்கு நிரம்பவும் சக்தியை செலவழிக்க வேண்டும். இதனால் தான் அசுர ராட்சசர்களின் சம்ஹாரத்துக்காக ஏற்பட்ட அவதாரங்களையே பகவானின் சாட்சாத் சக்தி வாய்ந்த தசாவதாரங்கள் என்று சிறப்பாக பாகுபடுத்திவிட்டு உபதேசகர்களாக அவன் எடுத்த சனகாதியர், நரநாராயணர்கள், கபிலர், தத்வர், வியாசர் முதலானவர்களை அம்சாவதாரங்கள் என்று வைத்தார்கள். இருபத்தி நாலு அவதாரம் என்று ஒரு கணக்கு. அதில் தசாவதாரங்களும் அதோடு இந்த ஞானோபதேச அவதாரங்களும் இன்னும் தன்வந்திரி, மோகினி போன்றவர்களும் அடங்குவார்கள். ராமாவதாரத்திற்கு அப்புறம் கிருஷ்ணாவதாரத்திற்கு முன் என்ன ஆயிற்று என்றால், அசுர ராட்சசர்கள் தனியாக அப்படி இருப்பதை விட மனுஷ ரூபத்தில் உள்ள பல ராஜாக்களிலேயே அதிகம் ஆவேசித்தார்கள். கம்சன், ஜராசந்தன், கௌரவர்கள் ஆகியவர்கள் மனுஷ ஜாதியிலேயே பிறந்தவர்கள். ஆனாலும் அசுர குணத்தோடு இருந்தார்கள். பரசுராமர் கூட மத உன்மத்தமாக போன மானுஷமான ஒரு ராஜ குடும்பத்தை சம்ஹரிப்பதில்தான் ஆரம்பித்தார். ஆனால் அப்புறம் அப்படி இல்லாத ராஜாக்களையும் அவர் சம்ஹரித்து கொண்டே போய் கடைசியில் ராமரிடம் தோற்று போனதாக கதை வேறே மாதிரி போய்விடுகிறது. கிருஷ்ணர் காலத்தில்தான் அநேக ராஜாக்களின் ரூபத்தில் அசுரர்கள் அக்கிரமம் பண்ணி கொண்டிருந்தது. நரகாசுரன், பகாசுரன், பாணாசுரன் அந்த மாதிரி அசல் அசுரர் என்றேயும் சிலர் இருந்தார்கள். இம்மாதிரி ஏதோ சில அசல் அசுரர்கள் அவர்களை காட்டிலும் அதிகமான அளவில் மனுஷ ரூபத்தில் அரசர்களாக உள்ள அசுரர்கள் ஆகியவர்களே கிருஷ்ணாவதார காலத்தில் லோகத்துக்கு தர்மமான மார்க்கங்களுக்கு ஹானி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்கள் எல்லாரை காட்டிலும் அதிக அளவினரான பொது ஜனங்கள் பொதுவாக தர்ம வழிகளை விட்டு அதிகமாக விலகிவிடவில்லை. சற்று முன் சொன்னது போல காமாத்மாக்களாக வரட்டு கர்மாவே செய்பவர்கள், குரூரமான உபாசனைகளை கடைபிடிக்கிறவர்கள், ஞானம் வராமலே வந்த மாதிரி ஹிப்பாக்ரசி செய்கிறவர்கள் ஆகியவர்களும் ஜன சமூகத்தில் இருந்தாலும் அதைவிட அதிகமாகவே நல்ல வழிகளில் போகிறவர்கள்தான் இருந்தார்கள். இருந்தாலும் கெட்டதுகள் வியாதி பரவுகிற மாதிரி பரவிவிடப் போகிறதே என்று கிருஷ்ண பரமாத்மா சமயத்தில் அர்ஜுனனை முன்னிலைப்படுத்தி பிரவர்த்தி நிவர்த்தி தர்மங்களை நன்றாக செப்பனிட்டு உபதேசித்தார். ஆனாலும் இதற்காக மட்டுமே அவர் அவதாரம் செய்தார் என்று சொல்ல முடியாது. அவர் இன்னும் அநேக உத்தேசங்களை வைத்துக்கொண்டே பூர்ணாவதாரம் என்னும்படியாக முழு ஈஸ்வர சக்தியோடு அவதாரம் செய்தார். ராஜாக்களின் வேஷத்திலிருந்த அசுரர்களின் அக்கிரமத்தால் பூமி கஷ்டப்பட்டது. பூமாதேவி பிரம்மாவிடம் போய் முறையிட்டாள். அவர் அவளையும் தேவ சமூகத்தையும் அழைத்து கொண்டு மகாவிஷ்ணுவிடம் போய் முறையிட்டார். மகாவிஷ்ணு அதை கேட்ட கிருஷ்ணாவதாரம் செய்தார் என்று பாகவதத்தில் சொல்லியிருக்கிறது. அரசரூப அசுரர்களை அழித்து பூபாரம் தீர்ப்பது, நல்ல வழிகளை உபதேசம் செய்வது என்ற இரண்டோடு இன்னும் தெய்வமாகவும் மனுஷனாகவும் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து காட்டி தீர்த்து விடுவது என்றே அந்த அவதாரத்தில் பூர்ண சக்தியோடு வந்தார். வெண்ணெய் திருடி இடைச்சிகளிடம் அடிபடுவதிலிருந்து அவர்களோடையே அப்புறம் ராசக்கிரீடை செய்வதிலிருந்து கோவர்த்தன உத்தரணம், விஸ்வரூப தரிசனம் முதலான பெரிய காரியங்கள், தூது போவது, தேரோட்டுவது முதலான சின்ன காரியங்கள், பக்த வாத்சல்யம் என்றால் இப்படியும் உண்டா என்னும்படியாக பாண்டவர்கள், திரௌபதி, குசேலர் முதலானவர்களுக்கு அனுகிரகம் செய்வது என்று என்னென்னவோ ஏகமாக பண்ணினார். அதில் ஒரு முக்கியமான காரியம்தான் உபதேசம். அதுவே முழு காரியமும் இல்லை. பூலோகத்தில் நரவேஷத்தில் ஆடினதில் ஆயுசில் முக்கால்வாசி போனவிட்டுத்தான் கீதோபதேசம் என்று ஞானாச்சாரியனாக வாயை திறந்தார். அப்புறம் கடைசியில் நரலீலை முடித்து பரமபதத்திற்கு திரும்புவதற்கு முன் உத்தவ சுவாமி என்ற பரம பக்தருக்கு இன்னொரு உபதேசம் செய்தார். உத்தவ கீதை என்று அதற்கு பெயர். அர்ஜுனனுக்கு பண்ணிய உபதேசத்துக்கு உபதேசம் செய்தவரை வைத்து பகவத்கீதை என்று பெயர் ஏற்பட்டது. அவதாரத்தில் கடைசி காரியமாக பண்ணிய உபதேசத்துக்கோ அதை கேட்டுக்கொண்டவரை வைத்து உத்தவ கீதை என்று பெயர் ஏற்பட்டது.